காதலிச்சிட்டு இருக்கவங்களும் இந்த நேரத்துல வீட்டுல சொல்றதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. இப்போ இது சொன்னா ரிஜெக்ட் ஆயிடுமோ, அவங்களோட இணை என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப சொல்லு, வீட்டுல சொல்லு, உங்க அப்பா நீ சொல்லிடு, அப்புறம் நான் வந்து உங்க அப்பா அம்மா கூட பேசுறேன், நான் எங்க அப்பா அம்மா வேணாலும் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு எல்லா தைரியம் கொடுத்தா கூட இவங்க ஐயோ ஒத்து வராதுங்க, எங்க வீட்டுல எங்க அம்மா சோ இப்படி ஒத்துக்க மாட்டாங்க, எங்க அப்பா அப்படி ஒத்துக்க மாட்டாங்க, எங்க அண்ணன் அடிச்சிருவான் அப்படி இப்படின்னு சொல்லி ஒத்துக்க மாட்டாங்க. அதே போல பெண்கள் வந்து முயற்சி பண்ணாலும் பசங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என் வீட்டில் ஒரு தங்கச்சி இருக்காப்பா, அவளுக்கு திருமணம் ஆகாம நான் போய் வீட்டில் சொல்லவே முடியாது, என்ன உனக்கு அவசரம் அப்படின்னு என்ன பே கேட்பாங்க, என்னை கிண்டல் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு பொறுப்பு இருக்குல்ல, தங்கச்சிக்கு திருமணம் ஆனதான் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணிக்க முடியும், அதனால இப்போ வேண்டாம், கொஞ்சம் பொறு பொறு அப்படின்னு சொல்லி அவங்களும் அதை வெளிப்படுத்துறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால திருமணம் நடந்தால் ஒன்றும் ஆகாது, ஆனாலும் இவங்க வந்து அந்த மனசுக்குள்ள இருக்கிற அந்த பயம் காரணமாக அது வந்து குருவும் கேதுவும் கொடுக்கறது தான். அதனால அவங்க இப்போ வேண்டான்னு தள்ளி போடுறப்ப குருஸ்தானம் மாறினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அவங்களோட தடைகள் நீங்கும். அந்த பையனுக்கு தங்கச்சிக்கு திருமணம் ஆயிடுமா இருக்கும், இந்த பொண்ணுக்கும் வந்து யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கங்கிற அந்த பயம் போயிடும். அப்புறம் திருமணம் பண்ணி.